திருச்சி அருகே மத்திய கூட்டுறவு வங்கியில் நடந்த கொள்ளைக்கு பாதுகாப்பில் அலட்சியம் காட்டப்பட்டிருந்தது தெரியவந்துள்ளது. இது பல்வேறு சந்தேகங்களுக்கும் வித்திட்டுள்ளது.
திருச்சி மாவட்டம் சமயபுரம் காவல் நிலையத்துக்கு மிக அருகில் இருக்கிறது மத்திய கூட்டுறவு வங்கி. வியாபாரிகள், விவசாயிகள் என ஆயிரக்கணக்கானோர் இந்த வங்கியின் வாடிக்கையாளர்கள். பொங்கல் பண்டிகை என்பதால் ஜனவரி 14ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதி வரை வங்கிக்கு தொடர்ச்சியாக விடுமுறை விடப்பட்டிருந்தது. இதனை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்ட கொள்ளையர்கள் வங்கியின் சுற்றுச்சுவர் மற்றும் ஜன்னல் கம்பிகளை உடைத்து உள்ளே நுழைந்து கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக வங்கியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களில் குங்குமத்தை அப்பியும் அலாரம் போன்ற எச்சரிக்கை கருவிகளை உடைத்து போட்டுவிட்டுத்தான் வங்கிக்குள் நுழைந்துள்ளனர். ஆனால் வங்கியின் லாக்கரை உடைக்க முடியாததால் 3 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் தப்பியது. அடுத்து துறையூர் உப்பிலியாபுரத்தில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலும் கடந்த ஜனவரி 7ஆம் தேதி கொள்ளையடிக்கும் முயற்சியில் மர்ம நபர்கள் ஈடுபட்டனர். ஆனால் லாக்கரை உடைக்க முடியாததால் அவர்களின் முயற்சி தோல்வியிலேயே முடிந்தது. திருச்சி மாவட்டத்தின் சமயபுரம், உறையூர் ஆகிய இடங்களை அடுத்து அதே திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரில் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் எதிரே இன்னொரு கொள்ளை முயற்சியும் நடந்தது. கேரள மாநிலம் கோட்டயத்தை தலைமையிடமாக கொண்ட கொசமாட்டம் பைனான்ஸ் மற்றும் தங்க நகை கடன் அடகு கடையில்தான் இந்த கொள்ளை முயற்சி நடந்தது. ஜனவரி 21ஆம் தேதி இந்த நிறுவனத்தின் ஜன்னல் கம்பிகளை அறுத்தும் ஷட்டர் பூட்டுகளை உடைத்தும் உள்ளே நுழைந்துள்ளனர் கொள்ளையர்கள். இந்த இடத்திலும் கொள்ளையர்களால் லாக்கரை உடைக்க முடியவில்லை, தோல்வியையே தழுவினர். இந்த கொள்ளை முயற்சிகள் எல்லாம் தோற்றுப்போன நிலையில் அதே திருச்சியின் சமயபுரம் நம்பர் 1 டோல்கேட் அருகே உள்ள பஞ்சாப் நேஷனல் வங்கியில் மேற்கொண்ட முயற்சி வெற்றியை கொடுத்துள்ளது. குடியரசு தினம் ஞாயிற்றுக்கிழமை என அடுத்தடுத்து வந்த விடுமுறையில் தங்களின் கொள்ளையை திட்டமிட்டு முடித்துள்ளனர். ஜனவரி 28ஆம் தேதி காலை 9:45 மணிக்கு ஊழியர்கள் வங்கியை திறந்தனர். வங்கியின் உள்ளே இருக்கும் பாதுகாப்பு பெட்டக அறைக்கு காலை 10 மணிக்கு அறையின் அதிகாரி மோகன் ஸ்டான்லி வந்தார். வங்கியின் லாக்கர்கள் உடைக்கப்பட்டு பணம் நகைகள் கொள்ளை போயிருப்பது தெரிந்த சில நிமிடங்களில் 10:05க்கு காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. 10:15க்கு காவல்துறையினர் வங்கிக்கு வந்து விசாரணை நடத்தினர். வங்கி பாதுகாப்புக்கு காவலாளி இல்லை என்பது கொள்ளையர்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சியை கொடுத்திருக்க வேண்டும். வங்கியின் பின்பக்க சுவரில் துளையிட்டு உள்ளே நுழைந்தவர்கள் கையோடு கொண்டு போயிருந்த கேஸ் உருளை உதவியுடன் வெல்டிங் செய்து 5 லாக்கர்களை தனித்தனியாக துண்டித்து வெளியே எடுத்துள்ளனர். கேஸ் வெல்டிங் மிஷின், வெல்டிங் செய்ய பயன்படும் கேஸ் உருளை, கத்தி, அரிவாள், சுத்தியல் உள்ளிட்ட பல பொருட்களை கையோடு கொள்ளையர்கள் கொண்டு வந்துள்ளனர். அவைகளோடு தாங்கள் பயன்படுத்திய கருப்பு நிற முகமூடி அங்கியை அங்கேயே கழற்றி போட்டுவிட்டு பணத்தையும் நகைகளையும் டெம்போ டிராவலரில் ஏற்றி கொண்டு போயுள்ளனர். போலீஸ் டிஐஜி லலிதா லட்சுமி, மாவட்ட போலீஸ் எஸ்பி ஜியா உல்ஹக் ஆகியோர் 12:10 சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து விசாரணை நடத்தினர்.
கொள்ளை போன லாக்கருக்கு சொந்தமான 2 வாடிக்கையாளர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் 1,20,00,000 ரூபாய் மதிப்பிலான 4 கிலோ எடை கொண்ட 500 சவரன் தங்க நகைகள் லாக்கரில் வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளனர். இன்னும் 3 வாடிக்கையாளர்களுக்கு போலீசார் தகவல் கொடுத்து விசாரணைக்கு அழைத்துள்ளனர். அவர்கள் சொல்லும் தகவலை பொறுத்து எத்தனை கோடிகள் கொள்ளை போனது என்ற விவரம் அறியப்படலாம். சொத்துகள் தவிர வீட்டு பத்திரங்கள், பங்கு மார்க்கெட் ஷேர்கள், சிசிடிவி காட்சிகள் பதிவான ஹார்ட் டிஸ்க் என்று மொத்தமாக கொள்ளையர்கள் வந்த வாகனத்தில் ஏற்றிச் செல்லப்பட்டிருக்கிறது.
பேசிக்கலி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்கூல் இருக்குது, பக்கத்தில் ஒரு வங்கி இருக்குது. அந்த வங்கிக்கு நடுவில் ஒரு பவுண்ட்ரி வால் இருக்குது. பவுண்ட்ரி வால்க்கு அது உள்ளே போய் சிலிண்டர் இது சுவர் உடச்சி அப்புறம் உள்ளே போயிருக்காங்க. கேஸ் கட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இதில் பிரேக் பண்ணி மினிமம் 3 பேர் இருப்பாங்க. 3.
அவங்க அது கைது தனிப்படை தான் போட்டிருக்கோமா சார்? ஸ்பெஷல் டீம் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கோமா?
அது ஸ்பெஷல் டீம்ஸ் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஓகே, அது 4.
நமக்கு முயற்சி கொஞ்சம் இருந்தோம், அதே டைமில் ஸ்பெஷல் டீம் இருக்குது. இப்போ நம்ம அதிக மேலே தீவிரப்படுத்திருக்கோம்.
இதற்கிடையே சம்பவம் அறிந்து காலை 11 மணிக்கே வாடிக்கையாளர்கள் வங்கியின் முன் திரண்டனர். தங்களது பணத்தையும் நகைகளையும் உடனே கண்டுபிடித்து தர வேண்டும் என்று ஆவேசத்துடன் வலியுறுத்தினர்.
இந்த ஒரு 5 நம்பர் சொல்லியிருக்காங்க மேடம், அந்த நம்பர் மட்டும் தான் லாக்கர் ஓப்பன் ஆயிருக்குன்னு இருக்காங்க. வேறு எதுவும் இல்லை. அந்த நம்பர் உள்ள யாராக இருக்கோ அவங்களை கூப்பிட்டு பேங்க்கில் காட்டிகிட்டு இருக்காங்க.
அட்லீஸ்ட் எழுதி போட்டு இந்தந்த டாக்குமெண்ட் இந்தந்த லாக்கர் தொலைஞ்சிருக்குன்னு மட்டும் எழுதி போட்டாங்கன்னா மக்களுடைய இவ்வளோ வேதனையை அட்லீஸ்ட் அவங்க தீர்த்து வைக்கலாம்ல. அது எழுதி போட மாட்டேங்கிறாங்க. எல்லாத்தையும் போங்க போங்கன்னு சொல்கிறாங்க.
மக்கள் தன்னுடைய சொத்துக்களை, அதுவும் குறிப்பாக நகை, பத்திரங்கள் அது போன்றவையை பத்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் வங்கியினுடைய பெட்டகத்தில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்பது வங்கியினுடைய நிர்வாகங்களிடம் இருக்கின்றது. அதற்கு வேண்டிய இன்சூரன்ஸ் போன்றவற்றை வங்கியினுடைய நிர்வாகம் செய்ய வேண்டும்.
குறிப்பிட்ட பகுதியில் உள்ள வங்கிகளில் அடுத்தடுத்து நடைபெற்ற கொள்ளை முயற்சியும் தற்போது ஒரு வங்கியில் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவமும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விரைவில் கொள்ளையர்களை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே வாடிக்கையாளர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. Suresh, News 7 Tamil, Lalgudi.